அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது வல்லாரக்கீரை துவையல். வல்லாரக்கீரை துவையல் வந்து ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். அதுக்காக நம்ம இந்த வல்லாரக்கீரை சாப்பிடுவாங்க. ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டா வல்லாரக்கீரையோட நம்ம ஞாபக சக்தி வராது. நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போ இதை இந்த வல்லாரக்கீரை கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை வாங்கி சாப்பிட்ருங்க. இந்த கீரைகளை எடுத்து அந்த தண்டுகள் இருக்கும் இல்லையா, அந்த தண்டுகளை நீங்கள் ஊண்டி வச்சுட்டீங்க மண்ணில் அப்படின்னு சொன்னாக்கா அப்படியே படர்ந்து வளர்ந்து வந்துடும். நம்ம தேவைப்படும் போது பறித்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம், பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். எண்ணெய் சட்டி வச்சு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நான் வந்து வதக்குறேன். அதுலேயே நம்ம வல்லாரக்கீரை ரெண்டு கை அளவுக்கு எடுத்தேன். அதையும் எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கி வரட்டும். அதுலேயே நம்ம வந்து புளியும் கொஞ்சமாக தேங்காய், உப்பு தேவையான அளவு, காரத்துக்கு இது வச்சுருக்கோம். பூண்டு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு துவையெல்லாம் நீங்கள் அரைக்க வேண்டியதுதான். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் நமக்கு வல்லாரக்கீரை துவையல் கிடைக்கும். இது கண்டிப்பாக பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.